பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் காளியம்மன் கோயிலினுடைய தற்காலிக காவலாளி தம்பி அஜித்குமார் அவர்கள் தமிழகத்தினுடைய தனிப்படை போலீசாரால் விசாரணை என்ற பெயரில் பிடித்து சித்திரவதை செய்யப்பட்டு அடித்து கொலை கொலை செய்யப்பட்டார் என்பது அனைவருக்கும் தெரியும். அந்த கொலைக்கு தூண்டியவர் இவ்வளவு பெரிய படுபாதகத்தை இழுத்து விட்ட நிகிதா இன்றைக்கு தைரியமாக வெளியே சுற்றி கொண்டிருக்கிறார். அவரையும் அவருடைய சுதந்திரத்தில் தலையிடவில்லை. பல்வேறு மோசடி வழக்குகள் இருந்தாலும் தமிழக அரசு அதை கைகட்டி வேலை வேடிக்கை பார்க்கிறது. அது ஒரு புறம் இருக்கட்டும். சென்னை உயர்நீதிமன்றம் இந்த நாட்டில் எளிய மக்களுடைய, விளிம்பு நிலை மக்களுடைய ஒரே கடைசி நம்பிக்கையாக இருப்பவை நீதிமன்றங்கள். ஆகவேதான் நாம் நீதியரசர்களை எவ்வளவு கருத்து மாறுபாடு இருந்தாலும் நாம் நீதியரசர்களை அவர்களுடைய கருத்து வேறுபாடு மாறுபாடுகள் இருந்தாலும் கடைசி நம்பிக்கையான நீதியரசர்களை நாம் மரியாதையோடு எப்பொழுதும் பேச வேண்டும். அவர்கள் பக்கம்தான் நிற்க வேண்டும், வேறு வழி இல்லை. ஆக சென்னை உயர்நீதிமன்றம் தானாக முன்வந்து இந்த வழக்கை பதிவு செய்து அதற்காக விசாரணை அதிகாரியாக பீட்டர்சன் அவர்களை நியமித்தது. மதுரை உயர்நீதிமன்றத்தினுடைய ஒரு நீதிபதியாக இருப்பவர் எட்டாம் தேதி அறிக்கையை தாக்கல் செய்ய சொன்னது. அவரும் வந்து திருப்புவனத்திலேயே டிராவலர்ஸ் பங்களாவில் தங்கி அங்கேயே அவர் விசாரணையை மேற்கொண்டார். இதில் இந்த வழக்கு விசாரணையில் மரியாதைக்குரிய போற்றுதலுக்குரிய நமது நம்பிக்கையாக இருக்கின்ற மனித உரிமை செயற்பாட்டாளர் ஐயா வக்கீல் அட்வொகேட் ஹென்றி டிபேன் அவர்களுடைய செயல், அவர்களுடைய தான் நாம் நம்பியிருக்கிறோம். அவர்களுடைய செயல் பாராட்டுக்குரியது. அவர்கள் பின்னாலே ஒட்டுமொத்த வழக்கறிஞர்களும் திரண்டு நின்றார்கள். அவர்கள் தெருவிலே நின்று போராடினார்கள். இந்த வழக்கு விசாரணையில் அவர் என்ன சொன்னார் என்பதை பார்ப்போம். அதன் பிறகு நாம் பேசுவோம்.
அரசு தரப்பு மூத்த வழக்கறிஞர் ஏஐபி மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய அஜ்மல் கான் அவர்கள், அரசு ஏற்கனவே இந்த வழக்கை சிபிஐயிடம் ஒப்படைத்து விட்டது, அதற்கான ஆணை கசட்டில் வந்துவிட்டது என்றும் குறிப்பிட்டு அவர்கள் ஸ்டேட்டஸ் ரிப்போர்ட் தயார் பண்ணி கொடுத்தார்கள். அவர்கள் சில தஸ்தாவேஜுகள் கொடுத்தார்கள். ஆனால் எப்பொழுதும் அரசு நடக்கக்கூடிய அதே வழிமுறையை பயன்படுத்தி மனுதாருக்கு தெரியாமல் கொடுக்க வேண்டும் என்ற முயற்சியில் எங்களுக்கு நகலே கொடுக்கவில்லை என்பதை கூற விரும்புகிறேன்.
அஜ்மல்
ஐயா ஹென்றி டிபேன் அவர்கள் சொன்னதை கேட்டிருப்பீர்கள். அவரே நம்பிக்கை இழந்து விட்டார். தமிழக அரசு ஆரம்பத்திலேயே இந்த வழக்கை ஒருதலை பட்சமாக அணுகுவதென்று முடிவு செய்து விட்டதாகத்தான் நமக்கு தெரிகிறது. தம்பி அஜித்குமாருக்கு பணத்தையும் அவருடைய தம்பிக்கு பதவியையும் தூக்கி எறிந்து வாயை மூடிவிடலாம், வாயை அடைத்து விடலாம் என்று செயல்படுகின்ற அரசு ஏன் இன்னும் நிகிதாவை மோசடி புகாரில் கைது செய்யவில்லை என்பது வருத்தத்திற்குரிய செய்தி. அது இருக்கட்டும். திரு டிபேன் அவர்கள் களத்திலே நின்று வெஞ்சமர் செய்தார். நடுத்தரவில் நின்று நின்று போராடினார். சாட்சிகளுக்கெல்லாம் போலீஸ் மறைமுக மிரட்டல் விடுக்கிறது. படம் பிடித்த தம்பிகளுக்கெல்லாம் மிரட்டல், சாட்சி சொல்ல வந்த டிரைவர்களுக்கெல்லாம் மறைமுகமாக மிரட்ட மிரட்டல் விடுத்தாலும் அவர்களுக்கெல்லாம் தைரியம் சொன்னவர் ஹென்றி டிபேன் அவர்கள். ஐயா ஹென்றி டிபேன் மட்டும் இந்த சமயத்திலே தலையிட்டவர் தைரியமாக சில கருத்துக்களை சொல்லி நீதி அரசர்களுக்கு சில விஷயங்களை எடுத்துச் சொல்லவில்லை என்றால், நாம் எழுப்பினோம், கேள்வி எழுப்பினோம், நம்முடைய சேனல்ல கேள்வி எழுப்பினோம் நம்முடைய முதல் பதிவிலேயே, இந்த தனிப்படைக்கு தூண்டுகோலாக இருந்தது யார்? தொடர்ந்து அடிங்க, எப்படியாவது உண்மையை வாங்குங்க, எப்படியாவது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தொடர்ந்து டார்ச்சர் செய்தது யார் என்ற கேள்வியை முன்வைத்திருந்தோம். அதை மிக அற்புதமாக அவரும் கேட்டார், அதைத்தான் கேட்டார். ஆக அந்த தனிப்படையை அனுப்பியது யார்? ஆகவே அந்த டிஎஸ்பி சண்முகசுந்தரம் மானாமதுரை டிஎஸ்பியை சஸ்பெண்ட் செய்யணும்னு ஐயா கோரிக்கை விடுத்தார்கள். அதன்படி அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டு விசாரணை வலயத்திற்குள் கொண்டு கொண்டு வரப்பட்டார். அதாவது டிஎஸ்பி சண்முகநாதன் அவர்கள் சாட்சியமாக விசாரிக்கப்படவில்லை. அதில் தான் இங்கே பார்க்கணும். டிஎஸ்பி சண்முகநாதன் அவர்கள் சாட்சியாக விசாரிக்கப்படவில்லை, ஒரு குற்றவாளியாகத்தான் விசாரிக்கப்பட்டிருக்கிறார். இப்பொழுது போலீஸ் தரப்பில் விசாரிக்கப்பட்டவர்கள் யாருமே சாட்சியமாக சாட்சியாக விசாரிக்கப்படவில்லை என்பதுதான் நமக்கு ஒரு ஆறுதல் தருகின்ற செய்தி. ஆக இவர்கள் எல்லாருமே விசாரிக்கப்பட்டவர்கள் அத்தனை பேருமே குற்றவாளிகள் என்ற ரீதியில் தான் விசாரணை சென்றிருப்பதாக நாம் அறிகிறோம். இதற்கு மேல் நாம் எதையும் சொல்லக்கூடாது, ஏன்னா கோர்ட்ல கேஸ் இருக்கு. நீதிமன்றத்தினுடைய விசாரணையில் நாம் தலையிடக்கூடாது. இது கோர்ட் அவமதிப்பு செயலாக மாறிவிடும். ஆகவே இதற்கு மேல் நாம் இதை பேச முடியாது. இருந்தாலும் ஐயா அவர்கள் சொல்லியிருக்கின்ற சில கருத்துக்கள், அவர் போராடிய விதம், அவருக்கு பின்னாலே இந்த திரண்டு நின்ற அவருடைய ஜூனியர்களை எல்லாம் பார்க்கின்ற பொழுது இந்த நாட்டில் நீதிக்கும் ஏழை எளியவனுக்குமான ஒரு ஆறுதலுக்கும் அவனுக்குமான ஒரு அடைக்கலத்திற்கும் ஹென்றி டிபேன் அவருடைய ஜூனியர்கள் போன்ற வக்கீல்கள் இன்னும் இருக்கிறார்கள் என்ற ஆதரவு தான் ஒரு நம்பிக்கை நமக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஐயா அவர்கள் சொன்னது, என்றைக்கு இந்த அரசு சிபிஐ பக்கம் தள்ளிவிட்டதோ அன்றைக்கே நான் நம்பிக்கை இழந்து விட்டேன் என்றார். அது உண்மைதான். அவர் என்ன கேட்கிறாருன்னா, எட்டாம் தேதி வரைக்கும் சிபிஐ யார் விசாரணை அதிகாரினே போடலை.
இதே மாதிரி தான் சாத்தான்குளம் வழக்கு, இரட்டை கொலை, அந்த அப்பாவும் பையனும் அடித்து கொலை செய்யப்பட்ட வழக்கு, அதன் மற்றும் ஸ்டெர்லைட் வழக்குகளில் விசாரணை எந்த லட்சணத்தில் இருக்கு, சிபிஐ விசாரணை என்ன அறிக்கை தாக்கல் செய்திருக்காங்க, அதே போல் இதையும் கிணற்றிலே போடுகின்ற கல்லாக மாற்றுகின்ற முயற்சி தான் தமிழக அரசினுடைய முயற்சி. ஆகவே தான் சிபிஐ விசாரணை பக்கம் தள்ளிவிட்டார். நமக்கு இருக்கின்ற வருத்தம் எல்லாம் சிபிஐ விசாரணைக்கு தள்ளிவிடுகிறீர்களே, சிபிஐ இன்றைக்கு யார் கையில் இருக்கிறது, சுதந்திரமாக செயல்படுகிறதா என்பதுதான் நம்முடைய கேள்வி. இந்த இடி என்ன செய்தது? சேலம் விவசாயிகள் விஷயத்திலே இந்த இடி என்ன செய்தது? ஒரு சாதாரண சாதாரண பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட செயலாளருடைய அவர் இடியை வழி நடத்தினார். ஒரு சாதாரண சேலம் மாவட்ட தலைவர் கூட இல்லை, மாவட்ட செயலாளர் மாவட்ட செயலாளர் இடிக்கு ஆலோசனை சொல்லி இடியை தூண்டிவிட்டு அந்த சேலம் விவசாயிகள் ரெண்டு பேரை அவங்களை அலைக்கழித்து கட்டிக்கிற ரெண்டே ரெண்டு வேட்டி தான் அவங்களுக்கு. மறந்துடல நம்ம. இடையிலே கட்டிக்கொள்ள வேஷ்டி அண்ணனுக்கும் தம்பிக்கும், ஊன்றிக்கொள்ள இரண்டு கம்புகள். அவங்க அதோட சென்னை போனாங்க. சென்னைக்கு இழுத்தடித்தார்கள், அலைக்கழித்தார்கள். அந்த முதியவர்களும் நடந்தார்கள், போராடினார்கள். அவர்களுக்காக அன்றைக்கு கம்யூனிஸ்ட் கட்சி எம்எல்ஏ வக்கீல்கள் போராடினார்கள். அவங்க முன் வந்தாங்க. அவங்க போராடி அன்பிற்குரிய தம்பி கரிகாலன் பொது வெளியில் அதை கொண்டுகிட்டு வந்து, டிரைப்ஸ் கரிகாலன் அதை பொது வெளியில் கொண்டு கொண்டு வந்து மிகப்பெரிய பேசுபொருளாக்கவில்லை என்றால் அதெல்லாம் அவங்கெல்லாம் என்றைக்கும் நிலங்களை பறிகொடுத்து அனாதை பணமாக போயிருப்பாங்க. அந்த அளவுக்கு இருக்குது இந்த நாட்டினுடைய உயர்மட்ட விசாரணை அமைப்புகளான இடி மற்றும் சிபிஐனுடைய லட்சணம். ஆக அதைத்தான் அவர் சொல்லுகிறார். இந்த சிபிஐக்கு யார் தலைவர், இந்த நிகிதாவுக்கு அந்த தலைமைக்கும் என்ன தொடர்பு? நிகிதா ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆதரவு பெற்றால் அதனுடைய இன்ஃபுளுயன்ஸ் அவருக்கு இருக்கு. பாரதிய ஜனதா கட்சியினுடைய உயர்மட்ட தலைவர்களை எல்லாம் மிக எளிதில் அணுகின்ற அளவிலே அந்த அவருடைய அரசியல் தொடர்பு இருக்கையில நமக்கு நியாயம் கிடைக்குமா அப்படின்னு சொல்லி அவர் வெளிப்படையா சொல்லலை, நாம் கேட்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியிலே பழுத்த ஒரு மிகப்பெரிய இன்ஃபுளுயன்ஸ் வச்சிருக்கிற இந்த நிகிதா என்னென்னவெல்லாம் செய்ய மாட்டார். ஆகவே தெரிந்தே இந்த தமிழக அரசு சிபிஐ பக்கம் தள்ளிவிட்டிருக்கிறதா. அவர் இன்னொரு வாதத்தையும் எடுத்து வைக்கிறார். தமிழகத்திலே மிகச்சிறந்த காவல்துறை உயரதிகாரிகள் இருக்கிறார்கள், விசாரணை அதிகாரிகள் இருக்கிறார்கள், நேர்மையானவர்கள் இருக்கிறார்கள், அவர்களை கூப்பிட்டு ஒப்படைத்திருக்கலாம், மிகச் சிறப்பாக செயல்பட்டு குற்றவாளிகளை வெளியே கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆனால் அதை செய்யல தமிழக அரசு. எதை நோக்கி போகிறது தமிழக அரசு என்று கேள்வி எழுப்புகிறார். இன்னொன்றையும் ஐயா அவர்கள் சொல்லுகிறார், டிபேன் அவர்கள், நமக்குள்ள ஒரே ஒரு நம்பிக்கை மாண்புமிகு நீதிமன்றம் நீதியரசர் அவர்கள், சென்னை ஹைகோர்ட் உயர்நீதிமன்ற நீதியரசர் அவர்கள் காலக்கெடுவை விதித்திருக்கிறார்கள். ஒரு மாத காலத்திற்குள் விசாரணை அறிக்கை எங்களுக்கு தாக்கல் செய்ய வேண்டும் என்று அவர்கள் நீ சிபிஐக்கு உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஆக சிபிஐ ஒரு மாத கால காலத்திற்குள் விசாரணையை முடித்து அவர்களிடம் அறிக்கையை தாக்கல் செய்யுமா அல்லது வழக்கம் போல கால அவகாசம் கேட்டு ஒரு பெட்டிஷன் போடுவாங்களாங்கிறது இனிமேல் தான் தெரியும். அது நமக்கு தெரியாது. ஆக நம்பிக்கை இழந்திருக்கிறார். நம்பிக்கை இழந்த அளவிலே தான் அவர் பேசியிருக்கிறார். மக்கள் மத்தியிலே அவர் பேட்டியில சொல்லும் பொழுது நம்பிக்கை இழந்த அளவிலே சொல்லுகிறார். ஆறுதலான விஷயம், டிஎஸ்பி மோ சண்முக சுந்தரம் போன்றவர்கள் விசாரிக்கப்பட்டது. மேலும் இந்த கஸ்டடிக்கு ஆதரவு இது கொடுத்த அனுமதி கொடுத்த இன்ஸ்பெக்டர் ரமேஷ் அவரும் விசாரிக்கப்பட்டிருக்கிறார். இந்த விசாரணை எல்லாம் ஒப்படைக்கப்பட்டு மதுரை உயர்நீதிமன்ற கிளை மற்றும் சென்னை உயர்நீதிமன்ற கிளை பரிசீலிக்கும். விரைவாக நடவடிக்கை எடுப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு அவர் விடைபெற்றிருக்கிறார். நாமும் சொல்லுகிறோம், ஒரு நல்ல தீர்ப்பு வர வேண்டும், முப்பது நாட்களுக்குள் உறுதியாக இருக்க வேண்டும். சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு நாம் விடுக்கின்ற வேண்டுகோள், சிபிஐ கால அவகாசம் கோரி மனு செய்தால் தயவு செய்து ஏற்றுக்கொள்ளக்கூடாது. முப்பது நாட்கள் கெடு விதித்திருக்கிறீர்கள், இன்னும் விசாரணை அதிகாரியை நியமிக்கப்படவில்லை. இதிலே மாநில அரசுக்கும் சிபிஐக்கும் எதுவும் தொடர்பு இருக்கிறதா என்றும் தெரியவில்லை. நிகிதாவுடைய அரசியல் செல்வாக்கு, அதிகாரத்தின் மீது உள்ள அவருடைய செல்வாக்கு நம்மை மலைக்க வைக்கிறது, வியக்க வைக்கிறது. எவ்வளவோ பேசிட்டோம் நம்ம. அவருடைய மோசடி புகார்கள், அவர் மேல் உள்ள மோசடி புகார்கள், இன்றைக்கு மாணவர்கள் கூட திண்டுக்கல்ல தெருவில் இறங்கி போராடி இருக்கிறார்கள், அந்த அம்மா வரக்கூடாது கல்லூரிக்கு என்று சொல்லி. இப்படியெல்லாம் போய்கொண்டிருக்கிறது. நமக்குள்ள ஒரு ஆறுதல் என்னவென்றால், ஐயா வழக்கறிஞர் ஹென்றி டிபேன் அவர்கள் தெருவில் நின்று போராடி கொண்டிருக்கிறார். அவருக்கு பக்கபலமாக இளைஞர்களான வழக்கறிஞர்கள் நிற்கிறார்கள். நம்மை பொறுத்தவரையில் ஹென்றி டிபேன் ஐயா வழக்கறிஞர் ஹென்றி டிபேன் அவர்களும் அவர்களுடைய ஜூனியர்களும் அவர்கள்தான் நமக்கு ஒரு மிகப்பெரிய ஆறுதலாக தெரிகிறார்கள். உண்மையை உரக்கச் சொல்லுகிறார்கள். அங்கே என்ன நடக்கிறது என்பதை வெளி உலகத்திற்கு கொண்டு வருகிறார்கள். தொடர்ந்து போராடுகிறார்கள். அண்ணா அவர்கள் சொன்னார்கள், சட்டம் ஒரு இருட்டறை, அதில் வக்கீலின் வாதம் ஓர் அகல் விளக்கு. அந்த இருட்டறைக்குள் அகல் விளக்கோடு போராடுகின்ற ஐயா வக்கீல் ஹென்றி டிபேன் அவர்களுக்கும் அவரோடு துணை நிற்கின்ற அவருடைய ஜூனியர்களுக்கும் கோடானு கோடி நன்றிகள். தொடரட்டும் உங்கள் பணி. உங்கள் பின்னே தமிழகம் நிற்கும். நீதி கேட்பவர்கள் நிற்பார்கள். நியாயத்திற்காக நிற்கிறவர்கள், மனசாட்சியுள்ளவர்கள் நிற்கிறார்கள். மீண்டும் ஒரு காணொலியிலே சந்திக்கிறேன். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.